Hi, வாங்க பார்ட் டூ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சில்ட்ரன்ஸுக்கானது ஃபுல்லாகவே நம்ம எப்படி என்னென்ன ரைடு இருக்குது, எப்படிலாம் இருக்குது, உள்ள ரைடுலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திங்கக்கிழமை வார விடுமுறைன்னு போட்டிருக்கு. ஓகேவா? திங்கக்கிழமை நீங்கள் வந்து போக வேண்டாம், லீவா. இது வந்து பார்க்குனா எப்படி பூங்கா, அந்த சர்க்கஸு ஊஞ்சல்லாம் இருக்கும்ல, அது மாதிரிலாம் இருந்துச்சு. நம்ம குட்டி குட்டிக்கெலாம் நம்ம வீட்டாண்ட இருக்க பார்க்கில் இருக்க மாதிரி ஊஞ்சல் சர்க்க சர்க்கஸ்லாம் நிறைய இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரைடு சொல்லியிருந்தேன்ல, இந்த ரைடு வந்து மூணு வயசு ஆஹா மூணு வயசுக்குள்ளே இல்லை, அஞ்சு வயசு மேலே தான் அலோவ் பண்ணாங்க. இவ அர்ஷிதா கொஞ்ச நேரம் சர்க்கஸ்லாம் விளையாடிட்டு இருந்தா. பெரிய சர்க்கஸ் வந்து உடஞ்சிருக்கனால அது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, அதில் போக முடியல. ரெண்டு சர்க்கஸ் இருந்துச்சு. ரெண்டு சர்க்கஸில் இந்த மாதிரி ஒரு சர்க்கஸும் குட்டி சர்க்கஸ் ஒன்று இருந்துச்சு. அதில் ஏற பார்த்தாங்க மேடம், ஏற முடியல, ஏன்னா அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருக்குது, குழந்தைங்கள கூப்பிட்டு போனால் என்ஜாய் பண்ணலான்னு சொன்னேன்ல, அவங்களுக்கான பிளேஸ் தான் இது. நல்லாயிருக்கு, சுற்றி சுற்றி பார்க்கலாம். நிறைய செடி, நிறைய கொடி, செடி கொடிலாம் நிறைய இருக்குது. மரம் கூடங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மரம் இருந்துச்சு. நாங்கள் நிறையவே பார்த்தோம். அதில் இலையெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் சர்க்கஸ்லாம் போனோம். ஏறி ஏறி விளையாடிட்டு இருந்தா ஆஷிதா. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அங்கே ரைடுலாம் சொன்னேன்ல, ரைடு வந்து நாங்கள் வந்து ஒரு ரெண்டு ரைடுக்கு வந்து மூணு வயசு மூணு வயசுன்னு சொல்லிட்டு தான் போனோம். இல்லைனா கண்டிப்பாக அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அலோவ் பண்ணலாம், ஆனால் வந்து அது ரூல்ஸு ரூல்ஸுன்றாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு எப்படி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்களோ, இவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ். அது வந்து என்ட்ரன்ஸில் இவங்க கே என்ட்ரன்ஸில் கேட்கலாம் கூட, இந்த ரைடுக்குன்னு போகும்போது கண்டிப்பாக அவங்க வந்து லாகின் பண்ணி கொஞ்சம் அப்புறமா வெளியே பண்ணால் ஈஸி, உள்ளே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அதை லாகின் பண்ணுங்கள், உள்ளே வர நெட்டும் அவ்வளோவும் கிடைக்கலையா, லாகின் பண்ணுங்கள், அப்புறம் வந்து இதை பண்ணு, இந்த ஐடி வாங்குங்க, இந்த இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து வெறுப்பேற்றி விட்டாங்க. அப்புறம் அதை நம்ம ஒழுங்காக கவனிக்கல, அது மாதிரி எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அர்ஷிதாக்கு ரெண்டரை வயசு தான் ஆகுது, அவளுக்கு வந்து எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஊஞ்சல் இருந்துச்சு, ஊஞ்சலில் கொஞ்சம் நேரம் விளாட்னோம், ஜாலியாக விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரைடெலாம் ஸ்டார்ட் பண்ணோம். ஒன்று ஒன்றும் போயிட்டோம். போ போகும்போதும் நல்லா இருந்துச்சு ஊஞ்சல் விளையாடுறதுக்கு. அந்த பெரிய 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 ஊஞ்சல் மாதிரி ஒன்று இருக்குது, அதில் வந்து பயந்தா. அப்புறம் நாங்கள் இதில் உட்கார வச்சோம். இதுலேயே கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடிட்டு அப்புறமா போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஃபுல்லாகவே வந்து அந்த சைட்லேயே வந்து கேன்டீன் இருந்துச்சு, அங்கே சாப்பிட்டு தான் வந்தோம். இது வந்து இருக்கை நடனம்னு சொல்லிட்டு போட்டுருந்துச்சு. இதில் நான் ரொம்ப கேர் ஆகிட்டேன், ரொம்ப கிரு கிருன்னு வந்துடுச்சு எனக்கு. இவரெல்லாம் நிறுத்தின உடனே இல்லை இல்லை போகலாம் போகலாம் ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. ஆனால் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு மேலே முடியல, ரொம்ப கேர் ஆயிடுச்சு. இது அப்படியே சுற்றுது, ஒரே இடத்துல இல்லை, அதாவது இதோ இப்போ சுற்றுதுல இதே மாதிரி. ஆனால் நம்ம அங்கே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரே இடத்துல சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் கொஞ்சம் எனக்கு தலை வலிச்சுது. இந்த அம்மா எந்த ரைடுக்கும் பயப்பில்லை, போகலாம் போகலான்னு ஒரே அழ பாய்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க அவங்க அப்பாவுக்கு. கீழே அவங்க அப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாரா, அவருக்கு வந்து பாய்ப்பா பாய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு ஒரு ஒரு ரைடும். இது வந்து ice cream ride ice cream ரைடுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா நல்லா இருந்துச்சு. அடுத்தடுத்த ரைடு போகும்போது பார்க்கலாம். இந்த ரைடு வந்து அஞ்சு வயசு மேலே இருக்க குழந்தைங்கள வந்து அலோவ் பண்ணாங்க. இதுவும் வந்து நல்லா இருந்துச்சு. கிளேன் சக்கரம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் ப நம்ம வந்து ரங்கராட்டணும்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர் கலராக நல்லா இருந்துச்சு. இது வந்து அப்புறம் வந்து இவ இந்த பக்கம் பார்த்துட்டா, நாங்கள் அப்படியே வந்துடலான்னு பார்த்தோம். வேணாம் பயம் எனக்கு ஒரு ரொம்ப கேராயிடுச்சு. சரி அப்புறம் பார்த்தா பார்த்துட்டா, சரி அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஒரே அடம். சரி அதில் போகலான்னா ஏரோப்ளைனில் வந்து ஏற்ற மாட்டேன்ட்டாங்க. அதுவும் அஞ்சு வயசு மேலேன்ட்டாங்க. இந்த குதிக்கிறதுல ஏற்ற மாட்டேன்ட்டாங்க. இதுவும் அஞ்சு வயசு மேலேன்னாங்க. அதில் போகணும் போகணுன்னு அடம் பிடிச்சா. சரி அப்புறம் வந்து சொன்னோம் வேணாம் வேணான்ட்டு. அப்புறம் இந்த குதிரை இந்த குதிரை வந்து செம்மையாக இருந்துச்சு. அவள் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. இது வந்து ரெண்டரை வயசு குழந்தையிலேருந்து ரெண்டு வயசுலேருந்தே அலோவ் பண்ணுறாங்க. அது வந்து இது வந்து ரொம்ப வந்து அந்த சுற்று சுற்றுன்னு சுற்றுச்சே அது மாதிரிலாம் இல்லாமல் இது வந்து சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நான் தான் பயந்தேன், இது என்ன இப்படி போகுது, போவோம் ஃபாஸ்ட்டாக போவோமோ எப்படி போவோமோன்னு பயந்துகிட்டே போனால் இது அவ்வளோ சூப்பராக போச்சு. மேடம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு.
ஹாய், நெக்ஸ்ட் எங்கன்னா செல்ஃபி பாயிண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். செல்ஃபி பாயிண்ட் வந்து நைட்டுக்கு மேலே தான் வந்து தண்ணிலாம் அங்கே வந்து ஓப்பன் பண்ணி விடுவோன்னு கிட்ட தண்ணிலாம் ஓப்பன் பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இது உள்ளே வந்து செல்ஃபி பாயிண்ட்டுன்னு சொன்ன இடம் தான் இது. இங்கே வந்து குட்டி குட்டியாக ஃப்ராகு, ஒரு ஃபேமிலி ஃப்ராக் மாதிரி ஒரு செட்டப் போட்டிருந்தாங்க. அங்கே உட்காந்து நம்ம அழகாக செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாகவே தண்ணி வரும், ஆறு மணிக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. தர்ப்பட முனை, இங்கிலீஷில் வந்து செல்ஃபி பாயிண்ட், ஓகேவா? இங்கே வந்து நல்லா தான் இருந்துச்சு. இந்த இது வந்து கல்லில் செட்டிங்லாம் இல்லை, செட்டிங் தான், கல்லுலேயே நல்லா பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து அர்ஷிதா ட்ரெயின் ரைடுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க வந்து எல்லா ரைடும் வந்து பார்க்கணுன்னு ஒரே அடம் பிடிச்சாங்க. இது வந்து ரொம்ப பயம்லாம் இல்லை, ரொம்ப அப்படியே ஃபாஸ்ட்டாக போகும் ட்ரெயின் அப்படிலாம் இல்லை. குழந்தைங்கன்றதுனால ரொம்ப சேஃபாக அழகாக கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வந்தாங்க. ரொம்ப பொறுமையாக போச்சு ட்ரெயின், நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களோட சேஃப்டிக்காக நல்லாவும் வந்து செட்டப் பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்து கை, அதாவது டக்குன்னு வந்து பயத்தில் குச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அர்ஷிதா வந்து இதில் தான் உட்காருவேன், ப்ளூ தான் வேணும்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ நாங்கள் அதில் அவளை உட்கார வச்சுட்டோம். இந்த அடுத்தடுத்த பெட்டியில் ட்ரெயின் மாதிரி தானே, அடுத்தடுத்த பெட்டியில் வந்து ஜன்னல் மாதிரிலாம் இருந்துச்சு. கையெல்லாம் வந்து வெளியே நீட்டாத அளவுக்கும், அப்புறம் வந்து குழந்தைங்க வந்து டக்குன்னு வந்து ஜம்ப் பண்ணாத அளவுக்கும் நல்லா இருந்துச்சு. பேரண்ட்ஸ் வந்து இங்கேயே வெயிட் பண்ணலாம். ட்ரெயின் வந்து நல்லா பெரிய ரவுண்டு, ஒரு ரவுண்டு செம்மொழி பூங்கா அந்த இந்த இருக்குல்ல, இது ஃபுல்லாகவே ஒரு ரவுண்டு போச்சு. பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக போகிறான்ட்டு. நாங்கள் பின்னாடியே போனோம். எனக்கு வந்து அங்கே இருக்கிறதுலே இவ தான் கொஞ்சம் குட்டியாக இருந்தாலா பயமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் பின்னாடியே போனோம். பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே உட்காந்துருந்தாங்க. இந்த பெட்டியில் வந்து மூணு பேர்கிட்ட இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. அர்ஷிதாவும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தா. இதுக்குமே வந்து வெளியே தான் வந்து ஸ்கேன் பண்ணி பே பண்ணிக்கணும். அதான் ரொம்ப ஸ்லோவாக போகுது, நல்லா போகுது பாருங்கள்.
அவ்வளோதான், வேஜுக்கான எல்லா ரைடும் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்துட்டு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கேட்டாங்க மேடம். சரி ஓகே ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஐஸ்கிரீம் வந்து பிராண்டட் ஐஸ்கிரீம்லாம் இல்லை, இது மாதிரி கோன் ஐஸ்கிரீம் தான் கொடுத்தாங்க. வெண்ணிலா ஃப்ளேவர் கொடுத்தாங்க. ஐஸ்கிரீம் சூப்பராக இருந்துச்சு. வெஜ் வெஜ் பர்கர் வந்து ஒன் டென், சிக்கன் பர்கர் வந்து ஒன் ஃபார்ட்டி சம்திங் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. டோனட் இருந்துச்சு, எல்லா வகையான கேக்கும் இருந்துச்சு, பாப்கார்ன் இருந்துச்சு, மசாலா பாப்கார்ன், நார்மல் பாப்கார்ன் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
நானே பார்க்கல.
ஐஸ்கிரீம் வந்தது, ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டோம் நாங்கள், வேறு எதுவும் சாப்பிடல. ஐஸ்கிரீம் நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான், நாங்கள் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். இங்கே வந்து அவுட் சைட் ஃபுட் வந்து அலோட் கிடையாது. அதான் கேண்டீன் தான் இருக்குதுன்னு சொன்னோம்ல, அங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த ரைட் சைடில் வந்து அந்த மியூசிக்கல் சேர்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதுவுமே வந்து ஆறு மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஃபுல்லாக வந்து மியூசிக்கலில் வந்து தண்ணி தண்ணி அப்புறம் வந்து நிறைய மியூசிக்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆறு மணிக்கு மேலே தான் அது ஓப்பன் ஆகும் மேம், இப்போ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகே, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.